திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 26, திருப்புத்தூர், பண் தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். வெங்கள் விம்மு வெறியார் பொழிற்சோலை திங்களோடு திளைக்கும் திருப்புத்தூர் கங்கை தங்கும் முடியார் அவர் போலும் எங்கள் உச்சி உறையும் ஈரையாரே. வேனல் விம்மு வெறியார் பொழில் சோலை தேனும் வண்டும் திளைக்கும் திருப்புத்தூர் ஊனம் இன்றி உறைவார் அவர் போலும் ஏன முள்ளும் எயிறும் புனைவாரே. பாங்கு நல்ல வரிவண்டு இசை பாட தேங்கொள் கொன்றை திளைக்கும் திருப்புத்தூர் ஓங்கு கோயில் உறைவார் அவர் போலும் தாங்கு திங்கள் தவழ் புன்சடையாரே. நாரவிண்ட நறுமா மலர் கவ்வி தேறல் வண்டு திளைக்கும் திருப்புத்தூர் ஊரல் வாழ்க்கை உடையார் அவர் போலும் ஏறு கொண்ட கொடியம் மீறையாரே. இசை விளங்கும் எழில் சூழ்ந்து இயல்பாக திசை விளங்கும் பொழில் சூழ் திருப்புத்தூர் பசை விளங்க படித்தார் அவர் போலும் வசை விளங்கும் வடிசேர் நுதலாரே. வெண்ணிறத்த விரையோடு அலர் உந்தி தென்னிறத்த புனல்பாய் திருப்புத்தூர் ஒள்ளிறத்த ஒளியார் அவர் போலும் வெண்ணீரத்த விடைசேர் கொடியாரே. நெய்தல் ஆம்பல் கழுநீர் மலர்ந்தெங்கும் செய்கள் மல்கு சிவனார் திருப்புத்தூர் தையல் பாகம் மகிழ்ந்தார் அவர் போலும் மையுண் நஞ்சம் மருவும் இடற்றாரே.
கருக்கம் எல்லாம் கமழும் பொழில் சோலை காத்திருக்கொள் செம்மை விழவா திருப்புத்தூர் இருக்க வல்ல இறைவர் அவர் போலும் அரக்கன் ஒல்க விரலால் அடர்த்தாரே. மருவி எங்கும் வளரும் மடமஞ்சை தெருவுதோறும் திளைக்கும் திருப்புத்தூர் பெருகி வாழும் பெருமான் அவன் போலும் பிரமன் மாலும் அறியா பெரியோனே. கூரை போர்க்கும் தொழிலார் அமண் கூறல் தேறல் வேண்டா தெளிமின் திருப்புத்தூராரும் நான்கும் அமர்ந்தார் அவர் போலும் ஏறு கொண்ட கொடியம் இறையாரே. நல்ல கேள்வி ஞான சம்பந்தன் செல்வர் சேடர் உறையும் திருப்புத்தூர் சொல்லல் பாடல் வல்லார் தமக்கு என்றும் அல்லல் தீரும் அவலம் அடையாவே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சிவகாமி அம்மை எம்பிரான் திருத்தளிநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.